மணிப்பூர் மற்றும் காஷ்மீர் குறித்து ஐநா மனித உரிமைகள் ஆணைய தலைவர் தெரிவித்த கருத்துக்களுக்கு இந்தியா பதிலடி கொடுத்துள்ளது. ஐநா மனித உரிமைகள் ஆணையத்தின் ஐம்பத்தி எட்டாவது கூட்டத்தில் பேசிய ஐக்கிய நாடுகள் அவையின் மனித உரிமைகள் ஆணைய தலைவர் வோல்கர் துர்க் மணிப்பூர் மற்றும் காஷ்மீர் நிலவரம் குறித்து குறிப்பிட்டு பேசினார். வன்முறை மற்றும் மக்கள் இடம்பெயரும் விவகாரத்தில் தீவிர நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும், இது தொடர்பான முயற்சிகள் பேச்சுவார்த்தை, அமைதியை நிலைநாட்டுவது மற்றும் மனித உரிமைகளுக்கு மதிப்பளித்து பின்பற்றப்பட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் இந்தியா சார்பில் பங்கேற்ற அரிண்டம் பாக்சி இந்தியாவின் பெயர் குறிப்பிடப்பட்டுள்ள ஆதாரமற்ற கருத்துக்கள் அடிப்படை உண்மைக்கு முரணாக உள்ளன என்று கூறினார். இத்தகைய தவறான கருத்துக்கள் மற்றும் எண்ணங்கள் தவறு என்று இந்திய மக்கள் பல முறை நிரூபித்துள்ளனர். மேலும் இந்தியாவையும் அதன் பன்முகத்தன்மை மற்றும் நாகரீக நெறிமுறைகளையும் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்துவதாக கூறினார். உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்தியா தொடர்ந்து ஆரோக்கியத்துடனும் துடிப்பாகவும் பன்முகத்தன்மை கொண்டதாகவும் இருக்கிறது என்றும் அவர் தெரிவித்தார்.